Anime fans அனைவருக்கும் வணக்கம். ஸோ இன்னைக்கு நம்ம மார்ஷல் யூனிவர்ஸ் சீசன் 2 எபிசோட் 7 தான் பார்க்க போகிறோம். போன எபிசோட் எங்கே முடிஞ்சிருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த ஒரு மவுண்டனுக்கு வந்து சேர்ந்திருப்பாங்க. அங்கே லிங்லாங் தேன் அதுக்கப்புறமா மற்ற ஃபேமிலியை சேர்ந்தவங்க எல்லாருமே வந்திருப்பாங்க. ஒரு வழியாக அந்த சீலை உடச்சி உள்ளுக்குள்ளே போயிருப்பாங்க. இப்போ அந்த டூம்குள்ளே தான் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஹீரோ ஓடிக்கிட்டு இருக்கான்ப்பா. அது பார்க்கறதுக்கே பயங்கர பிரம்மாண்டமாக இருக்குது. அப்படியே உள்ளுக்குள்ளே ஓடி போய் பார்த்தா அங்கே ஒரு சிலை இருக்குங்க. அந்த சிலையை பார்த்த உடனே ஒருவேளை இந்த டூம் வந்து இவரோடதா இருக்குமோன்னு சொல்லிட்டு பக்கத்தில் போகிறான். ஆனால் அதுலேருந்து பயங்கரமான எனர்ஜி வெளியில் வருது. ஆஹா, என்னடா இது, இறந்து போயிட்டான், அவனோட எனர்ஜி ஏதோ கொஞ்சம் மிச்சம் இருக்குது, அதுவே இவ்வளோ பவர்ஃபுல்லாக இருக்கே, இவன் உயிரோடு இருக்கும்போது எவ்வளோ பவர்ஃபுல்லாக இருந்திருப்பான் அப்படின்னு சொல்கிறான். அந்த டைமில் நம்ம ஷாவதியா சொல்லுது, அவன் எவ்வளோ வேணா பவர்ஃபுல்லாக இருந்துக்கிட்டோம், ஏன் அளவுக்குலாம் இருந்திருக்க வாய்ப்பு இல்லை அப்படிங்குது. இப்போது மற்றவங்க எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா அங்கங்கே ஓடிக்கிட்டு இருக்காங்க. எதுக்கு ஓடுறாங்க? ட்ரெஷரை தேடி தான் ஓடிக்கிட்டு இருக்காங்க. ஷாவதியா என்ன சொல்லுது, நம்ம இந்த பக்கமாக போகலாம் அப்படிங்குது. ஓகேன்னு சொல்லிட்டு ஓடிக்கிட்டு இருக்கான். அங்கேயும் பார்த்தீங்கன்னா ஒரு சில பேர் வந்து சண்டை போட்டுட்டு இருக்காங்க. அதனால சொல்லுது, அவனுங்கெல்லாம் கண்டுக்காத, நீ ஸ்ட்ரைட்டாக போ அப்படின்னு சொல்லுது. சரி ஓடி போய் பார்த்தா அந்த இடத்துல ஒரு கதவு இருக்குப்பா. இங்கே தான் நான் சொன்ன இடம் வந்துடுச்சு அப்படிங்குது. சரி ஓகேன்னு பக்கத்தில் போனால் அந்த கதவு வந்து பார்த்தீங்கன்னா எனர்ஜியால் ப்ரொடெக்டாக இருக்குது. ரைட்டு, இந்த எனர்ஜி இன்னைக்கு அடிச்சு உடைக்கிறான் பாடுறா அப்படின்னு போகிறான். அப்போ ஷாவதியா சொல்லுது, அடே முட்டாள் நில்றா அப்படிங்குது. என்ன அப்படின்னு கேட்டால், எனர்ஜியை போய் நீ ஃபிசிக்கல் பவர் யூஸ் பண்ணி அடிக்கணும்னு நினைக்கிறியே, இதெல்லாம் தேவையா? நீ தான் மென்டல் சிம்பிள் மாஸ்டர் தானே, உன்னோட மென்டல் பவரை யூஸ் பண்ணுறா அப்படிங்குது. ஓ, இப்படி ஒரு மெத்தட் இருக்குல்ல அப்படின்னு சொல்லிட்டு அவனோட மென்டல் பவரை யூஸ் பண்ணுறான். எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் அந்த ஒரு டோர் ஓப்பன் ஆயிடுதுங்க. அவன் என்ன பண்ணுறான், ஷாவதியாவை பிடிச்சிக்கிட்டு நீ ஒரு ஜீனியஸ், நீ சொன்னது சரியாயிடுச்சு அப்படிங்கிறான். அதுவா கத்துது, டே அழுக்கு மூட்டை விடுறா என்ன, என் மேல கையை வைக்காதடா அப்படிங்குது. அதுக்கு தான் தொட்டா பிடிக்காதுல்ல, சரிவா உள்ளுக்குள்ள போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே உள்ளுக்குள்ள போறாங்க. அங்க போய் பார்த்தா ஒரு அருவி மாதிரி கொட்டிக்கிட்டு இருக்குங்க. என்னடா அப்படின்னு கிட்ட போய் பார்த்தா இது எல்லாமே வந்து யுவன்தான் பில்ஸ் எல்லாம் பயங்கர பியூரா இருக்கு. இதை பார்த்தோன்னே இவனுக்கு இன்னும் சந்தோஷம். அடடா நம்மளாம் பணக்காரங்களாயிட்டோம், இது பயங்கர பியூரா இருக்கே, இது ஒன்று செய்யறதுக்கே 15 நாள் கிட்ட ஆகுமே, இங்க இவ்வளோ இருக்கு, நான் பணக்காரனாயிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இவன் சந்தோஷப்பட்டுட்டு இருக்கான். ஆனா ஷாவ்தியா என்ன யோசிக்குது, இல்லையே நான் சென்ஸ் பண்ணது இது கிடையாது, நான் வேற எல்லாம் சென்ஸ் பண்ணேன் அப்படின்னு சொல்லிட்டு அது யோசிச்சுக்கிட்டு இருக்கு. இருந்தாலும் இவன் இந்த ஆப்பர்ச்சுனிட்டி விடுவானா? அங்க இருக்க மொத்த பில்ஸையும் வந்து பார்த்தீங்கன்னா கலெக்ட் பண்ணிக்கிட்டு இருக்கான். ஷாவ்தியாவை பார்க்குது, யாரா இவன், காசை பார்த்தோன்னே பல்லு இழிச்சிட்டு அப்படியே நின்றுட்டான், ரொம்ப சிம்பிள் மைண்டட் பர்சனாக இருக்கான். ஆனால் நான் ஸ்மெல் பண்ணது இது கிடையாது, நான் வந்து இங்கே பீஸ்ட் சோல்ஸ் இருக்கிறத நான் ஸ்மெல் பண்ணேன், எங்கே இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தேடிக்கிட்டு இருக்கப்பா. ஒரு வழியாக சுற்றி சுற்றி அந்த பீஸ்ட் சோல் இருக்கக்கூடிய இடத்துக்கு வந்துச்சு. ஆடடா இங்கே தான் இருக்கா, இந்த பீஸ்ட் சோல் எல்லாமே எனக்கு தான்டா, இன்னைக்கு எல்லாத்தையும் சாப்பிட போறேன் அப்படிங்குது. இது போனதுக்கு இது பின்னாடியே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஷாவியானும் வந்துடுச்சு. அது என்ன பண்ணுது, இங்கே இருக்க பீஸ்ட் எல்லாம் லபுக்கு லபுக்குன்னு முழுங்க ஆரம்பிச்சிச்சு. இதை பார்த்தோன்னே ஷாவ்தியாவுக்கு பயங்கர கோவம். அட முட்டாள் புளிய, இதெல்லாம் என்னுடைய பீஸ்ட், நீ எடுத்து சாப்பிட்டுட்டு இருக்க, அவ்வளோதான் உனக்கு அப்படின்னு சொல்லிட்டு கத்திக்கிட்டு இருக்கு. இப்படியே இதுங்க ரெண்டு பேரும் சண்டை போட்டுருக்காங்க. இவன் எல்லா பில்ஸுமே கலெக்ட் பண்ணிட்டு பாக்குறான், என்ன ஷாவ்தியாவும் காணோம் ஷாவியானையும் காணோம், எங்க போனீங்க ரெண்டு பேரும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பாக்குறான். இங்க வந்து பார்த்தா ரெண்டுமே சண்டை போட்டுட்டு நின்றுட்டு இருக்கு.
நான் எதுக்கு அடிச்சுக்கிறீங்க, வேணாம் சண்டை போடாதீங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருக்கும்போது வெளியில யாரோ ஒரு சில பேர் வந்துட்டாங்கப்பா. டே இந்த கதவை சீக்கிரம் உடச்சு தள்ளுங்கடா, உள்ளுக்குள்ள போலாம், ட்ரெஷர்ஸ் இருக்குடா அப்படிங்கிறாங்க. அதான் இவன் சொல்றான், எப்பா ஆளுங்க வந்துட்டாங்க, நீ எது செய்யறதாலும் சீக்கிரம் செஞ்சு முடியும் அப்படிங்கிறான். அவங்க கதவை உடைக்க ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க. ஷாவதியா என்ன சொல்லுது, டே உன்னோட மென்டல் பவரை யூஸ் பண்ணி கொஞ்சம் அந்த டோரை சீல் பண்ணு, அவனுங்க உள்ள வராம தடுத்துக்கிட்டு அப்படிங்குது. ஓகேன்னு சொல்லிட்டு இவனை என்ன பண்றான், அந்த டோரை போயிட்டு தடுத்து நிறுத்துறான். இந்த கேப்ல இவங்க என்ன பண்றாங்க, சோல்ஸ் எல்லாத்தையும் முழுங்கிட்டே இருக்காங்க. ஆனா இவனால ரொம்ப நாள் நிறுத்த முடியல. அதே சமயத்துல ஷாவதியா என்ன பண்ணுதுன்னா வெளியில போறதுக்கான ஒரு வழியை கண்டுபிடிக்குது. கண்டுபிடிச்சோடனே இவனுக்கு சொல்லுது, டே வாடா வந்துரு, வெளியில போற வழியை கண்டுபிடிச்சிட்டேன் அப்படின்னு உடனே இவனும் ஓடி போறான்ப்பா. அவனுங்க பார்த்துட்டானுங்க, எவனோ ஒருத்தன் ஓடி போறான், ட்ரெஷர்ஸ் எல்லாம் எடுத்துட்டான் போல தெரியுது அப்படிங்கிறாங்க. இப்போ இவங்க வெளியில போறதுக்கு முன்னாடி ஷாவதியா என்ன தெரியுமா பண்ணுது, அங்க இருக்க 2 பீஸ்ட் சோலை எடுத்து இவனுங்க ஓடி வரானுங்களே இவனுங்க மேல தூக்கி போட்டுதுப்பா. அந்த பீஸ்ட் சோல் பார்க்கறதுக்கு குட்டியா இருந்தா கூட அது என்ன பண்ணும் அப்படின்னா வெளியில வரும்போது பெருசா இருக்கும். அவங்களெல்லாம் அது பயங்கரமா அட்டாக் பண்ண ஆரம்பிக்குது. அவனுங்களா லபோ திமுன்னு கத்திக்கிட்டு இருக்கானுங்க. இப்போ இந்த லின் ஃபேமிலியை சேர்ந்தவங்க எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஒரு இடத்துக்கு வராங்க. இங்கே நிறைய ட்ரெஷர்ஸ் அப்படிங்கிறது இருக்குங்க. எல்லாமே வந்து ஸ்பிரிட் வெப்பன்ஸ். அடடா நல்லா ட்ரெஷருக்கு தாண்டா வந்திருக்கோம் அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கும்போது அங்கே ஒரு சில பேர் ஆல்ரெடி இருக்காங்க. யாராவது இங்கே இருக்கிறதுன்னு சொல்லிட்டு வேகமாக ஓடி போய் பார்த்தா அங்கே இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா வாங் ஃபேமிலி. அவன் என்ன சொல்றான், என்னப்பா லின் ஃபேமிலி உள்ள லேட்டாக வந்துட்டீங்க, இங்கே இருக்க 6 வெப்பனும் நாங்கள் எடுத்துட்டோமே அப்படிங்கிறான். எங்கடா எடுத்த, அது இன்னும் சீல்குள்ளே தானே இருக்கு. மொத்தத்தில் இங்கே இருக்க வெப்பன்ஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஓனர்லெஸ், யாருமே ஓனர்லாம் கிடையாது, யார் எடுக்கிறாங்களோ அவங்களுக்கு தான் சொந்தம். நீ இன்னும் சீலையே உடைக்கல, அதுக்குள்ளே எடுத்துட்டேன்னு சொல்ற அப்படின்னு சொல்லிட்டு இந்த பொண்ணு சொல்றா. அவன் என்ன சொல்றான், சரி ஓகே அந்த சீலை உடைக்க நீ ஹெல்ப் பண்ணு, நம்ம என்ன பண்ணுவோம், வெப்பன்ஸ் வெளில வந்தோடனே பாதி பாதியாக பிரிச்சுப்போம் அப்படிங்கிறான். ஓகேன்னு சொல்லிட்டு அந்த சீலை உடைக்கிறதுக்கு இவ ஹெல்ப் பண்ணிக்கிட்டு இருக்கா. ஆனால் அவனோட தாட் என்ன தெரியுமா, இந்த பொண்ணு நம்ம வாங் ஃபேமிலி பிரச்சனைக்குள்ளேயே வந்துகிட்டு இருக்காப்பா, முதல்ல அந்த வெப்பன்ஸ் எல்லாம் வெளில வரட்டும், அதுக்கப்புறம் இவங்களை முடிச்சு விட்டுடலாம் அப்படிங்கிறான். ஆக்சுவலாக அவங்களுக்கு தெரியும் இவன் வந்து ரொம்ப கன்னிங்கான ஒரு பர்சன் அப்படின்னு சொல்லிட்டு. அதனால அவங்கள என்ன பண்றாங்கன்னா இந்த வெப்பன்ஸ் வெளில வந்தோடனே சண்டை போறதுக்கு ரெடியா இருங்க அப்படிங்கிறாங்க. இன்னொரு பக்கம் நம்ம ஆட்கள் எல்லாரும் வராங்க. ஷாவதியாவுக்கு பயங்கர சந்தோஷம். அது மட்டும் இல்லாமல் வயிறு பயங்கர ஃபுல்லு போல தெரியுது. அது என்ன சொல்லுது, இந்த பீஸ்ட் சோல்ஸ் எல்லாத்தையும் நான் மட்டும் ரிஃபைன் பண்ணிட்டேன், என்னோட 50% ஆஃப் the strength திரும்ப வந்துடும்டா அப்படிங்குது. நம்ம லிந்தாங்க்கு வந்து பார்த்தீங்கன்னா அங்கே எடுத்தாலே அந்த பில்ஸு, அதுதான் அவனுக்கு சந்தோஷம். அடடா நான் பணக்காரன் ஆயிட்டேன்டா, மொத்தமாக 23,000 பில்ஸ் இருக்கு, இது எல்லாத்தையும் வித்தோம் அப்படின்னா எத்தனையோ மில்லியன்ஸ் வரும் அப்படின்னு சொல்லிட்டு ஜாலியாக பேசிக்கிட்டு இருக்கான். ஷாவதியா பாக்குது, இது திருந்தவே திருந்தாது அப்படின்னு சொல்லிட்டு போய்கிட்டு இருக்காங்க. அங்கே போய் பார்த்தா ஸ்பிரிட் வெப்பன்ஸ் எல்லாமே இருக்கு. ஆனால் ஆல்ரெடி நிறைய பேர் போட்டி போட்டுருக்காங்க. ஆஹா நமக்கு சான்ஸ் கிடைக்காது போல தெரியுதே, சரி வெயிட் பண்ணுவோம், ஏதாவது ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கும் யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு போறான். அந்த டைம்ல இவன் யோசிக்கிறான், ரைட்டு இந்த ஒரு வெப்பன் நல்லா இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வெப்பனை பார்த்து யோசிக்கிறான். அந்த டைம்ல ஷாவ்தேவ் அவனுக்குள்ள இருந்து சொல்லுது, டேய் அதெல்லாம் வேணாம், இங்க பாரு அங்க ஸ்பியர் மாதிரி ஒன்று தெரியுதா, அதை எடுத்துக்கோ அப்படின்னு சொல்லுது. இவன் கேட்கறான், அது பார்க்கவே கன்றாவியா இருக்கு, அதையே எடுத்துக்க சொல்ற அப்படிங்கிறான். இந்த பாரு நான் சொன்னா கேளு, அது வேற லெவல்ல இருக்கக்கூடிய ஒரு வெப்பனு, கொஞ்சம் பட்டி டிங்கரிங் பார்த்தா போதும் அப்படிங்குது. ஓகே அப்படிங்கிறான். இப்போ அந்த ஒரு சீல் வந்து உடையுதுங்க. உடஞ்ச உடனே லிந்தாங்க என்ன பண்றான், அந்த ஸ்பியர் இருக்கு இல்லையா, அது பின்னாடி பறந்து போக ஆரம்பிச்சிடறான். இவனுங்க லின் ஃபேமிலி அட்டாக் பண்றாங்கப்பா. அவங்க தான் ஆல்ரெடி வெயிட் பண்ணிட்டு இருக்காங்களே, அவங்க வந்து தடுத்துறாங்க. தடுத்துட்டு என்ன சொல்றாங்க, டேய் உங்களெல்லாம் நம்ப முடியாதுன்னு எங்களுக்கு தெரியும்டா, அதுக்கு தான்டா ரெடியா இருந்தோம், பாப்போம் எங்க கூட சண்டை போடுற அளவுக்கு உனக்கு தெம்பு இருக்கா பாப்போம்னு சொல்லிட்டு அவளும் வந்து பார்த்தீங்கன்னா வெப்பன் தேடி போயிட்டா.
இப்போ நம்ம லிந்தாங் வந்து பறந்துகிட்டு இருக்கான்ல, அதை பார்த்த உடனே அவனோட ட்ரெஷர் மேலே இவனுக்கு ஆசை வருதுங்க. இவனோட ஆட்கள் ஒரு 2 பேரை வந்து அமுச்சு வைக்கிறான். லிந்தாங் வந்து பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் அந்த வெப்பன் முன்னாடியே போய்கிட்டு இருக்காங்க. கிட்டத்தட்ட பிடிக்கிற ஸ்டேஜ்னு வச்சுக்கோங்களேன். அப்போ இவனுக்கு 2 பேர் வந்து அட்டாக் பண்ணுவாங்களா, யாரா நீங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்க்குறான். ஆனால் 2 பேருமே வந்து அந்த யுவன் தான் பர்ஃபெக்ட் ஸ்டேஜில் இருக்கானுங்க. ஆஹா, இவனுக்கிட்ட சண்டை போட்டால் வேலைக்கு ஆகாதுன்னு சொல்லிட்டு இவனோட அந்த ஐஸ் வாட்டர் இருக்கு இல்லையா, அதை யூஸ் பண்ணி என்ன பண்ணுறான், அவனோட மென்டல் பவரை யூஸ் பண்ணி அவங்க 2 பேரை டிஸ்ட்ராக்ட் பண்ணிட்டு அங்கேருந்து மறுபடியும் வேகமாக போகிறான்ப்பா. இப்போவுமே வந்து பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் அந்த ஸ்பியர் கிட்ட போயிட்டான். ஆனால் வேற எவனோ ஒருத்தன் அதை வந்து பார்த்தீங்கன்னா கீழே வந்து புல் பண்ணுறான். இவன் பார்க்குறான் யாரா இவன் அப்படின்னு பார்த்தா அந்த வாங் ஃபேமிலியை சேர்ந்தவன் தான். லிந்தாவுக்கு சரியான கோவங்க. அவன் என்ன பண்ணுறான், அட்டாக் பண்ணுறான். இப்போ அந்த ஸ்பியர் மறுபடியும் பறந்து போக ஆரம்பிச்சிச்சு. இவன் பார்க்குறான் யாரா அந்த பையன் என்ன வந்து அட்டாக் பண்ணுறான், டே யாரா நீ அப்படின்னு கேட்டுகிட்டே இருக்கான். நம்மளால மதிக்கவே இல்லை, அவன் பாட்டுக்கு போயினே இருந்துட்டான். இவன் பார்க்குறான் எவ்வளோ திமிரு அவனுக்கு, இவன் இன்னைக்கு இவனை விடக்கூடாதுன்னு சொல்லிட்டு இவனுடைய வெப்பன் அப்படிங்கிறத யூஸ் பண்ணுறான்ப்பா. இப்போ இந்த வெப்பன் இவனை கண்டினியூஸாக துரத்திக்கிட்டே வருது. லிந்தாங் பார்க்குறான் என்னடா வெப்பன் இது, என்னைய துரத்திக்கிட்டு வருது அப்படிங்கிறான். அப்போ ஷாவ்தேவ் சொல்லுது, நீ ஒன்றும் கவலைப்படாத, அந்த வெப்பனை நான் பார்த்துக்கிறேன் அப்படிங்குது. இப்போ அந்த வெப்பனை வந்து பார்த்தீங்கன்னா ஷாவ்தேவ் கண்ட்ரோல் பண்ணுது. கீழே இருக்கவன் அந்த வெப்பனை திரும்ப இழுக்கிறான், வரமாட்டேங்குது. ஒரு வழியாக இழுத்து பார்த்தா அது கருகி போன மாதிரி ஆகிப்போச்சு. ஒரு வழியாக லிந்தாங் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஒரு வெப்பனை பிடிச்சிட்டான். பிடிச்ச உடனே அவனோட பிளட் அப்படிங்கிறத யூஸ் பண்ணி அவன் தான் அதோடைய மாஸ்டர் அப்படிங்கிற மாதிரி முடிவு பண்ணிட்டான். இப்போ அதுவுமே வந்து பார்த்தீங்கன்னா இவனை மாஸ்டராக ஏற்றுக்குச்சு. ஸோ இதுக்கு மேலே இது இவனுக்கு தான் சொந்தம். கீழே இருக்கவன் பார்க்குறான், உனக்கு எவ்வளோ தைரியம் தான் என்னோட பொருள் நீ என்கிட்ட இருந்து எடுப்ப, ஒழுங்கு மரியாதை திரும்ப கொடு அப்படிங்கிறான். அதான் லிந்தாங் சொல்கிறான், டே இதோட ஓனர் நான்ரா அப்படின்னு உடனே ரைட்டு அப்போ உன்னை கொன்னுட்டு நான் எடுத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அட்டாக் பண்ணுறான்ப்பா. லிந்தாங் எடுத்த அந்த ஸ்பியர் வந்து வேற லெவலில் இருக்குங்க. அந்த அட்டாக் வந்து ரொம்ப ஈஸியாகவே தடுக்குது. லிந்தாங் திரும்பி ஒரு அடி தான் அடிக்கிறான். அவன் வந்து பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட்டாக டிஃபீட் ஆகிட்டான்ப்பா. இப்போ அவனோட ஆட்கள் எல்லாருமே வந்துட்டானுங்க. அதான் அவன் சொல்றான், என்னோட பொருளை அவன் கிட்ட இருந்து பிடிக்கிட்டான், விடாதீங்கடா தாக்குங்கடா அப்படின்னு உடனே இப்போ இந்த லின் ஃபேமிலி இருக்காங்க பாருங்க, அவங்களும் அந்த ஒரு இடத்துக்கு வந்துட்டாங்க. ஸோ அவங்களும் வந்து என்ன பண்ணுறாங்க, நம்ம ஹீரோக்கு அந்த ஒரு பொண்ணு நல்லாவே சப்போர்ட் பண்ணுறா. அதனால ஆப்போசிட்ல இருக்கவனால ஒன்றுமே பண்ண முடியல. ஆனாலும் அவன் என்ன சொல்லிட்டு போறான்னா, கண்டிப்பாக அந்த பொருள் என் கைக்கு வரும் பார்த்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு போறான். அந்த பொண்ணுமே சொல்றா, இங்கே பாரு நாங்கள் வந்து எல்லாம் ஒன்றா தான் போக போகிறோம், எங்கள் கூட வரியா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறா. இல்லைங்க நான் வந்து தனியாக போய் எக்ஸ்ப்ளோர் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவன் போகிறான். சரி எதுவாக இருந்தாலும் சரி ஜாக்கிரதையாரு அப்படின்ட்டு போகிறாங்க. இவனுக்கு என்னன்னா அவன் தங்கச்சிக்கான கியூரை தேடி தானே வந்தான். ஸோ அந்த இடத்துக்கு போகணும் அப்படிங்கிறதுக்காக அவன் போய்கிட்டு இருக்கான். இதோட இந்த ஒரு எபிசோட் முடிஞ்சிச்சுங்க. நம்ம அடுத்த எபிசோட்ல மீட் பண்ணலாம். Thank you so much வாட்சிங். Take care. Bye.